வாயில் இழுத்து மூக்கில் விடுறது எப்படின்னா பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு வாயை குறுக்கிக்கணும். வயிற்று என்ன பண்ணுறேன், குறுக்கிறேன், மூச்சை வெளியே விட்டுட்டேன். வயிற்றை குறுக்கிறேன். இது நார்மல் எக்ஸசைஸ். இதை என்ன பண்ணணும்னா அடுத்த லெவல் கொஞ்ச நேரம் அடக்கிறேன், பார்த்துங்க. நல்லா அழுத்தி வயிற்று அழுத்தி மூச்சை வெளியே விட்டுறேன். இது ஒரு மெத்தட் ஆஃப் உடம்புக்குள்ள இருக்கிற ஃப்ரண்டில் இருக்கிற ஆர்கன்ஸ், வயிறு, பேங்க்ரியாஸு, பித்தப்பை, லிவரு, சிறுகுடல், அதுக்குள்ளே இருக்கிற சிறுகுடல்லாம் வந்து பிராணசக்தி பெற்று ஹீட் ஆகும். அப்போ ஃபேட் ஒபிசிட்டி கம்மியாக. இதை வந்து 60 60 சுற்று 15, அப்புறம் 30 இன்க்ரீஸ் பண்ணி, அப்புறம் 45 இன்க்ரீஸ் பண்ணி 60ல் கொண்டாந்து நிறுத்திட்டு டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல 60, மத்தியானம் வெறும் வயிற்றுல 60, சாயந்தரம் 60, எப்போயெல்லாம் டைம் கிடைக்கும் போதோ இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற வயிற்றுல ஃபேட்டே ஃபார்ம் ஆகாது. பிராணா, பிராணா மீன்ஸ் நெருப்பு, பிராணானா சூரியன், எரிஞ்சு போட்டு அபானனை வெளியிட்டுறோம். இது ஒரு மெத்தட்.